திருச்சிற்றம்பலம். தேனினும் இனிய திருவாசகம். பதிகம் 3. திரு அண்டப்பகுதி. சிவசாமியது தூல சூக்குமத்தை வியந்தது. இணைக்குறள் ஆசிரியப்பா மாணிக்கவாசகப் பெருமான் தில்லையில் திருவாய் மலர்ந்து அருளியது. அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேல்பட விரிந்தன. விண்ணுளை கதிரின் துண்ணணுப் புரைய சிறியவாகப் பெரியோர் தெரியின் வேதியர் தொகையொடு மாலவர் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்துச் சூறை மாருதத்து எரியது வளியின் கொட்கப் பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோர் படைத்தவை காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போர் கரப்பவை கருதா கருத்துடைக் கடவுள் திருத்தகும் அறுவகைச் சமயத்து அறுவகையோருக்கும்
வீடு பேறாய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோர் நாள்தொறும் அருக்கனில் சோதி அமைத்தோர் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோர் திண்திரள் தீயில் வெம்மை செய்தோர் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோர் மேதகு காலின் ஊக்கம் கண்டோர் நிழல்திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோர் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோர் என்றென்று எனைப்பல கோடி எனைப்பல பிறவும் அனைத்தனைத்து அவ்வையின் அடைந்தோர் அகுதான்று முன்னோர் காண்க முழுதோர் காண்க தன்னேர் இல்லோர் தானே காண்க ஏனத் தொல்லையிர் அணிந்தோர் காண்க காணப் புலியுரி அறையோர் காண்க நீற்றோர் காண்க நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோர் காண்க அன்னதென்று அவ்வையின் அறிந்தோர் காண்க பரமர் காண்க பழையோர் காண்க பிரமன்மால் காணா பெரியோர் காண்க அற்புதர் காண்க அநேகர் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோர் காண்க சித்தமும் செல்லா சேட்சியர் காண்க பத்தி வலையிற் படுவோர் காண்க ஒருவரென்னும் ஒருவர் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோர் காண்க அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈசப்பா காண்க அரியதில் அரிய அரியோர் காண்க மருவிய பொருளும் வளர்ப்போர் காண்க நூலுணர்வு உணரா நுண்ணியோர் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோர் காண்க அந்தமும் ஆதியும் அகன்றோர் காண்க பந்தமும் வீடும் படைப்போர் காண்க நிற்பதும் செல்வதும் ஆனோர் காண்க கர்ப்பமும் இறுதியும் கண்டோர் காண்க யாவரும் பெறவுறும் ஈசப்பா காண்க தேவரும் அறியா சிவமே காண்க பெண்ணான் அலி எனும் பெற்றியர் காண்க கண்ணால் யானும் கண்டேன் காண்க அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க கருணையின் பெருமை கண்டேன் காண்க புவனியில் சேவடி தீண்டினர் காண்க சிவசாமி என யானும் தீரினன் காண்க அவரெனை ஆட்கொண்டு அருளினர் காண்க குவளைக் கண்ணி கூரர் காண்க. அன்னையும் தானும் உடனே காண்க. பரமானந்தப் பழங்கடல் அதுவே கருமாமுகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையிலேறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புலப் பந்தனை வாளற விரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாளொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசெறிந்து மாப்பெருங் கருணையின் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சாய் இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுறக் கேதக் குட்டம் கையற ஓங்கி இருமும் சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெரு வாயிடை பருகித் தளர்வொடும் அவப்பெரும் தாபம் நீங்காது அசைந்தன. ஆயிடை வானப் பேரியாற்று அகவையின் பாய்ந்து எழுந்து இன்பப் பெருஞ்சுழி கொளித்து சொலித்து எம் பந்தமா கரைபொருது அலைத்திடித்து ஓழுள் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர்பறித்து எழுந்து உருவ அருநீர் ஒட்டா அருவரை சந்தின் வான்சிறை கட்டு மட்டவிழ் வெறிமலர் குளவாய் கோலி நிறையகழ் மாப்புகைக் கரைசேர் வண்டுடைக் குளத்தின் மீக்கொள மேன்மேல் மகிழ்தலில் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு தொண்டருலவர் ஆரத் தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பணக் கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகர் வாழ்க. நிச்சலும் ஈர்த்தாட்கொள்வோர் வாழ்க. சூழிருந் துன்பம் துடைப்போர் வாழ்க. எய்தினர்க்கு ஆரமுது அளிப்போர் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குனிப்போர் வாழ்க. பேரமைத் தோழி காதலர் வாழ்க. ஏதிலர்க்கு ஏதிலெம் இறைவர் வாழ்க. காதலர்க்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க. நச்சற வாட்டிய நம்பர் போற்றி. பிச்சமை இயற்றிய பெரியோர் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோர் போற்றி. நால்திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நெறீஇ சொற்பதம் கடந்த தொல்லோர் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படார் கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோர் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோர் பூவில் நாற்றம் போன்றுயர்ந்து எங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எளிவந்து அருளி அளிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒன்பொருள் இன்று எனக்கு எளிவந்து இருந்தனர் போற்றி. அளிதரும் ஆக்கை செய்தோர் போற்றி. உற்றிருந்துள்ளம் களிப்போர் போற்றி. ஆற்றா இன்ப மலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையைப் பொறுத்தல் புகலேன் மரகதக் குவாஅல் மாமணிப் பரக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகர் சென்று தேடினர் கொளித்தும் முறையுளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வகுத்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இந்த திறத்தில் காண்டும் என்றிருந்தோருக்கு அந்த திறத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவரக் கவ்வி ஆணெனத் தோன்றி அலியெனப் பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேண்மையின் ஐம்புலன் செலவிடு தருவரைத் தொறும்போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டு இல்லை என்றறி ஒளித்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரனைக் கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாள்மலர் பிணையலில் தாழ்தலை இடுமின் சுற்றுமின் சோழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்பவர் பற்றுமுற்று ஒளித்தும் தன்னேர் இல்லோர் தானேயான தன்மை எண்ணேர் அனையோர் கேட்க வந்து எம்பி அறைகூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் ஒலையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைகடல் திரையின் ஆர்த்தார் தூங்கி தலைதடுமாறா விழுந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்பவர் வியப்பவும் கடக்களிறேற்றா தடப்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதூர் எழில்நகை எரியின் வீழ்வித்தாங்கன்று அருட்பெரு தீயின் அடியோம் அடிக்குடில் ஒருத்தரும் வழாமை ஒடுக்கினேன் தடக்கையின் நெல்லிக் கனியெனக்கு ஆயினன் சொல்லுவது அறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தானனைச் செய்தது தெரியேன் ஆ ஆ செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் ஆறேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழுந்தேன் பாற்கடல் திரைபுரை வித்து உவாக்கடல் நள்ளுநீர் உள்ளகந்ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தனர் கொடியேன் உன்தழை குரம்பை தோறும் நாயுடலகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்தி நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் ஏற்புத் தொலைதொறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓருருச் செய்தாங்கெனக்கு அல்லூறு ஆக்கை அமைத்தனர் ஒள்ளிய கண்ணல் கனிதேர் களிரெனக் கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினர் எண்ணில் கருணை வான்தேன் கலக்க அருளொடு பராவமுது ஆக்கினர் பிரமன்மால் அறியா பெற்றியோரே. அருளொடு பராவமுது ஆக்கினர் பிரமன்மால் அறியா பெற்றியோரே. பிரமன்மால் அறியா பெற்றியோரே. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தின் தேனினும் இனிய திருவாசகத்தின் 4ஆம் பதிகம்
நமதினிய இறையருளால்
தொடரும். திருச்சிற்றம்பலம்.